Hello hello. நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், நலமாக வேண்டும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும். இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும். இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். தாளபூமி காணும் பொன் வண்ணம், நாளும் வாழும் தோகை பூங்கண்ணம். தாளபூமி காணும் பொன் வண்ணம், நாளும் வாழும் தோகை பூங்கண்ணம். எங்கே நான் என்று தேடட்டும் என்னை சிந்தாத முத்தங்கள் சிந்த. எங்கே நான் என்று தேடட்டும் என்னை சிந்தாத முத்தங்கள் சிந்த. அவளெந்தன் மனமேடை தவழ்கின்ற பணிவாடை, அவளெந்தன் மனமேடை தவழ்கின்ற பணி காலம் கொண்டாடும் கவிதை மகள், கவிதை மகள்.
தவழ்கின்ற பணிவாடை,
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும். இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். நாதத்தோடு கீதம் உண்டாக, தாளத்தோடு பாதம் தள்ளாட.
நாதத்தோடு கீதம் உண்டாக, தாளத்தோடு பாடும் ஒன்னாக.
நாதத்தோடு கீதம் உண்டாக, தாளத்தோடு பாதம் தள்ளாட. வந்தால் பாடும் என் தமிழுக்கு பெருமை, பாராதிருந்தாலோ தனிமை. வந்தால் பாடும் என் தமிழுக்கு பெருமை, பாராதிருந்தாலோ தனிமை. நிழல் போலும் சுழலாட தனிமேனி எழுதாட, நிழல் போலும்
நிழல் போலும் துள்ளாடை இந்த பணிவாடை.
அழகே உன் பின்னால் அன்னம் வரும், அன்னம் வரும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும். இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும். இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும்.
இதுவரைக்கும் எனக்கு வாய்ப்பளித்த மாபெரும் கிராமத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் மற்றும் ஏனைய சுற்றுவட்டார நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்களுக்கு இந்த ஊருக்கு அறிமுகப்படுத்தி வைத்த அன்புக்குரிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு அண்ணார் பன்னீர்செல்வம் அண்ணா அவர் பழனிச்செல்வம் அண்ணார் அவர்களுக்கும் மற்றும் இங்கே ஒளிப்பதிவு எடுத்துக் கொடுக்கக்கூடிய அன்பு உள்ளம் அனைவருக்கும் மற்றும் இந்த நாடகத்திற்கு இப்படித்தான் சிறந்ததொரு முறையில் ஒளிபெருக்கி அமைக்க வேண்டும் என்ற முறையில் முத்து ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அன்பு உள்ளத்திற்கும் எனது சார்பிலும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்துணை கலைஞர்களின் சார்பாகவும் மற்றும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
அன்னை மிஸ்.
மதுரை நாடக பிரியன்.
நமது மதிப்பிற்குரிய அன்பு உள்ளம் மதுரை நாடக நடிகர் நாடக நடிகர் பிரியர் அன்பு அன்னார் அவர்கள் அன்னை மெஸ்ஸை சேர்ந்த அன்பு உள்ளம் எனக்கு இந்த பாடலை பாராட்டி எனக்கு அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு எனது சார்பிலும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.